ஈரானுக்கு அடிக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா, கிட்டத்தட்ட அமெரிக்கா அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. துருக்கியினுடைய இஸ்தான்புல்ல இஸ்ரேல், கிரீஸ், சைப்ரஸ் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வார இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ள யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய படைகள் யமனில இருந்து வெளியேறங்கள் அப்படின்னு சொன்னா சவுதி அரேபியாவினுடைய பதிலடி அப்படி என்பது தீர்க்கமானதாகவும் கடுமையானதாகவும் இருக்கும். இருபத்தி நான்கு மணித்தியாலம் தான் உங்களுக்கு நாங்க டைம் தாரோம். பொட்டி பொறுக்கியல மழை அள்ளிக்கு வெளியிறங்கு. இருபத்தஞ்சு விமானங்களை இஸ்ரேலுக்கு செய்யப்பட்ட புதிய விமானங்களை வழங்குறதுக்கும் அமெரிக்கா தயாராகி இருக்காங்க. ஈரானினுடைய தற்பாதுகாப்புக்கு எதிரிகளால் அச்சுறுத்தல் ஏற்படுத்த போகுது என்ற செய்தி கிடைத்தாலே முன்கூட்டிய சில தீர்மானங்களை ஈரான் எடுக்க வேண்டி இருக்கும். எங்களினுடைய பதிலடி அப்படி என்பது தீர்க்கமானதாகவும் நிச்சயமானதாகவும் எதிரி எதிர்பாராத புறத்தில் இருந்து ஈரான் தன்னுடைய பதிலடியை எதிரிக்கு வழங்கும். இஸ்ரேலினுடைய பிளான் இதாங்க, த கிரேட்டர் இஸ்ரேல். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய நாளினுடைய வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம். கமெண்ட் செக்ஷன்ல வந்து தொடர்ச்சியாக ஒரு சிலர், அதாவது ஆஹ் நூத்துல ஒரு அஞ்சு சதவீதமானவங்க பண்ற கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா, நான் வந்து இனவாத கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வெறும். இப்ப வந்து இந்த பங்களாதேஷ்ல பிரச்சனை ஒண்ணு நடந்திருந்துச்சு தானே, பெரும்பான்மை இனத்தவர்கள் அதாவது முஸ்லிம்ஸ்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு ஹிந்து ஒருத்தரை வந்து அடிச்சே கொன்னு இருந்தாங்க. என்ன சோ அதனால வந்து இப்ப அடிச்சவனுங்க வந்து முஸ்லிம்ஸ் அப்படிங்கிறதுக்காக பங்களாதேஷ்ல அடிச்சவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கீங்களா? அது ஒரு காலம் நடக்காது. மடையண்ட வேலை பார்த்திருக்கான் அப்படின்னு நான் அவங்களுக்கு நான் சொல்லுவேன். என்ன என்னோட ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உலகத்துல எந்த மூலையிலேயாவது அப்பாவி பொதுமக்கள், சிறுபான்மையினர் ஒடுக்கப்பட்டால், அநீதி இழைக்கப்பட்டால், அது முஸ்லிம்ஸா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஹிந்துஸா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கிறிஸ்டியன்ஸா இருந்தாலும் எது எதுவா வேணா நீங்க இருந்துக்கோங்க, அது ஒரு பிரச்சனை எனக்கு கிடையாது. ஓகேவா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நான் நிற்பேன், அவ்வளவுதான். சோ என்னோட ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே, நாளுடைய முதலாவது தகவலுக்குள்ள நம்ம போனோம். என்ன அப்படின்னு சொன்னா, சவுதி அரேபியா இன்னைக்கு வந்து பலமான தாக்குதல் ஒன்று செஞ்சிருக்காங்க. சவுதி அரேபியா தாக்குதல் செஞ்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்மள நம்ம கொஞ்சம் கிள்ளி பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. ஆனா இந்த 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 மாதிரியான கடுமையான முடிவுகளை சவுதி அரேபியா எடுக்க மாட்டாங்களே. ரெண்டு வருடமாக காசாவுல யுத்தம் நடந்துச்சு, இப்படி ஒரு முடிவை சவுதி அரேபியா எடுக்கலையே. பட் இந்த திடீர்னு மாதிரி இந்த சோமாலிலாந்து உருவாக்கப்பட்டதன் பின்னர் சவுதி அரேபியா அப்படிங்கிறவங்க வந்து சோமாலிலாந்துக்கு எதிராக, ஆஹ் சோமாலிலாந்து உருவாக்கப்பட்டதுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு முதலாவது அறிக்கையை விட்டிருந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அது கடுமையான அறிக்கையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இன்னைக்கு சவுதி அரேபியா அடுத்த கட்டத்துக்கு இறங்கி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சவுதி அரேபியா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல இருக்கிற ஃபுஜைரா துறைமுகத்தில இருந்து யமனினுடைய முகல்லா துறைமுகத்திற்கு வந்த ரெண்டு கப்பல் மேலே வான்வழி தாக்குதல் செஞ்சு அடிச்சிருக்காங்க. இப்ப சவுதியும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் ஒன்றுக்குள்ள ஒன்று கண்ணுக்குள்ள மண் தானே, எப்படி அவங்க இவ்வாறான தாக்குதல்களை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கக்குள்ள அங்க பிரச்சனை இருக்கு. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து முகல்லா துறைமுகம் எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில யமனினுடைய மேப்ல வந்து செங்கடல் சைட்ல வந்து ஹவுத்திகள் ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்காங்க. அதே போன்று மத்த சைட்ல வந்து சவுதி ஆதரவு பெற்ற படைக்குழுக்கள் ஒரு புறமாகவும், அதே போன்று யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற படைகள் ஒரு புறமாகவும், ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி தான் இந்த பிரதேசங்களை செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது வட்டம் போட்டு காட்டியிருக்கிறது தான் வந்து முகல்லா துறைமுகம். இந்த துறைமுகத்திற்கு ஃபுஜைரா துறைமுகத்திலிருந்து வந்த கப்பல் மேலே சவுதி அரேபியாவினுடைய வான்படை பலத்த தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இந்த கப்பல்களுக்குள்ள ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இந்த கப்பல்கள் வந்து சவுதி அரேபியாவினுடைய அனுமதி இல்லாம யமனுக்குள்ள வந்ததுதான் இதுக்குரிய முக்கியமான பிரச்சனையா. சவுதி அரேபியாவினுடைய ஆதரவு பெற்ற படைகள் அவர்களினுடைய தலைவர் இதுக்கு இதுக்கு சொல்ற காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கூட்டணி அரசாங்கத்தினுடைய சம்பந்தம் இல்லாம யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் தான் தோன்றித்தனமாக யமனுக்குள்ள பல நடவடிக்கைகளை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்காகத்தான் சவுதி இந்த தாக்குதலை செஞ்சிருக்கு அப்படி என்று யமனுக்குள்ள இருக்கிற சவுதி ஆதரவு பெற்ற பழங்குடியினருடைய தலைவர் சொல்றார். அது மட்டும் இல்லாம இப்ப இவ்வளவு பெரிய தாக்குதல் ஒரு நாட்டினுடைய கப்பலுக்கு எதிராக செஞ்சா தாக்குதல் நடத்தின நாடு என்ன காரணம் அப்படின்னு சொல்லத்தானே வேணும். கிங்டம் ஆஃப் சவுதி அரேபியாவினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சகம் இதுக்கு ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து இந்த மஞ்சள் கோட்டு பிரதேசங்கள்ல முழு மத்திய கிழக்குக்கும் எதிரான பல ஆபத்தான நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வராங்க. இது எங்களால கண்காணிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம யமனை ரெண்டா பிளவுபடுத்த ஆரம்பிக்க போறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சவுதி அரேபியாவினுடைய தேசிய பாதுகாப்புக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அச்சுறுத்தலாக இருக்கு அப்படிங்கிற மிக கடுமையான வாசகங்களை பயன்படுத்தி யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு நேரடியாக சவுதி அடிச்சிருக்காங்க. யமனுக்குள்ளே இருக்கிற யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற படைகளுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அடுத்து வார இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ள யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய படைகள் யமனில இருந்து வெளியேறங்கள் அப்படின்னு சொன்னா சவுதி அரேபியாவினுடைய பதிலடி அப்படி என்பது தீர்க்கமானதாகவும் கடுமையானதாகவும் இருக்கும். இருபத்தி நான்கு மணித்தியாலம் தான் உங்களுக்கு நாங்க டைம் தாரோம், பொட்டி பொறுக்கியல மலி அள்ளிக்கு வெளியிறங்கு அப்படிங்கிற மாதிரி யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு சவுதியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை வழங்கியிருக்காங்க யமனுக்குள்ள. இது இந்த பிரச்சனை எல்லாம் வந்து யமனுக்குள்ள நடந்து கொண்டிருக்கு. மேலும் யமனினுடைய படைகளுக்கு ஆதரவாக இனி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும், அதாவது நிதி வழங்குதல், நிதி எடுக்கிறேன்டா, இப்ப துபாய் கிட்ட நிறைய காசு இருக்கு, அந்த காசை வச்சுதான் இவ்வளவு தேவையில்லாத வேலைகளையும் இஸ்ரேலோட சேர்ந்து மத்திய கிழக்குல துபாய் செஞ்சு கொண்டிருக்காங்க. இனி இந்த காசை நீங்க அவங்களுக்கு கொடுக்கப்படா அப்படிங்கிற ஒரு தடையையும் சவுதி அரேபியா யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் மேற்குறிப்பிடப்பட்ட மாதிரி முகல்லா துறைமுகத்துக்கு வந்த ரெண்டு கப்பலை மட்டும் தான் தாக்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்ல, முகல்லா துறைமுகத்தில் இருக்கிற எல்லாரையுமே இப்ப வெளியிறங்கி சொல்லியிருக்காங்க. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கு யாரும் அந்த துறைமுகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சவுதி அரேபியா. சோ யமனை பொறுத்த வரைக்கும் கடுமையான பதற்றமான சூழ்நிலைகள் இப்ப நிலவி கொண்டிருக்கு. ஓகே, இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள இனி நம்ம அமெரிக்காவினுடைய சைட்டுக்கு போகலாம். அமெரிக்காவினுடைய சிஐஏ இன்னைக்கு முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை முன் வச்சிருக்காங்க. வெனிசுவேலாவினுடைய துறைமுகத்துக்கு தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு முக்கியமான காரணமாக போதைப் பொருட்கள் வெனிசுவேலாவில இருந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கு கடத்தப்படுவதற்கு மிக முக்கியமான துறைமுகமாக இந்த துறைமுகம் இருந்துச்சு. இதனால நாங்க தாக்குதல் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இதுவே வெனிசுவேலா மேல் நடாத்தப்பட்ட அமெரிக்காவினுடைய முதலாவது தாக்குதலாக இருந்துச்சு. எந்த ஒரு உயிரிழப்புகளும் ஏற்படல அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சிஐஏ இந்த தகவல் அறிவிச்சிருக்காங்க. ஓகே, அமெரிக்காவினுடைய இந்த தகவல் இப்படி இருக்கக்குள்ள நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம எதிர்பார்த்த அமெரிக்காவுக்கு நெத்தன்யாகு போய் சொல்லியிருக்கார், டொனால்ட் ட்ரம்ப் நம்ம வந்து ஈரானுக்கு அடிக்கணும், ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லியும் இருந்து ஓகே சார் நம்ம ரெடி தான் எப்பயும் அப்படிங்கிற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்பும் நெத்தன்யாகும் செம்ம ஃபிட்டா ஈரானுக்கு நாங்க அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம், ஈரானுக்கு அடிக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிட்டத்தட்ட அமெரிக்கா அப்படித்தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஈரானுக்கு அடிக்கிறதுக்கு ஒரு பச்சை விளக்க இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்காங்க. என்னடா நெத்தன்யாகு மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பின் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, ஏவுகணை திட்டத்தை தொடர்ந்தால் ஈரானை தாக்குவதற்கு நான் அனுமதி அளிக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய அணு ஆயுத திட்டம் தொடர்ந்தால் ஈரானை தாக்குவதற்கு உடனடியாக அனுமதி அளிக்கேன், இம்மீடியட் ஆக்ஷன் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது மட்டும் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்ல, அமெரிக்காவுக்கு போய் எஃப் பிப்டீன் போயிங் அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றுல eight point six billion United States டாலருக்கு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கையெழுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதோட சேர்த்து எஃப் பிப்டீன் போயிங் ரக விமானங்களை இஸ்ரேலுக்குள்ள செய்யறதுக்கு அனுமதி அமெரிக்கா அளிச்சிருக்காங்க. புதிய விமானங்கள் இருபத்தஞ்சு உருவாக்குறதுக்குரிய உபகரணங்களுக்குரியதும் அதற்குரிய செயலாக்கத்திற்குரிய பணமாக இந்த பணம் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம மேலும் எஃப் பிப்டீன் ரக இருபத்தஞ்சு விமானங்களை இஸ்ரேலுக்கு செய்யப்பட்ட புதிய விமானங்களை வழங்குறதுக்கும் அமெரிக்கா தயாராகி இருக்காங்க அப்படிங்கிற இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கு. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகிய இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து ஈரானை தாக்குவதற்கும் அவர்களினுடைய ஆயுதங்களையும் வலுப்படுத்தி அவர்களினுடைய உறவுகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் காட்டி ஈரானை தாக்குவதற்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மிக வேகமாக செஞ்சு கொண்டு வராங்க அப்படிங்கிற இந்த நேரத்துல ஈரானினுடைய உச்ச தலைவரின் மூத்த ஆலோசகரான அலி ஷம்கானி முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய தற்பாதுகாப்பு கோட்பாட்டில் எந்த மாற்றமும் கிடையாது. ஈரானினுடைய தற்பாதுகாப்புக்கு எதிரிகளால் அச்சுறுத்தல் ஏற்படுத்த போகுது என்ற செய்தி கிடைத்தாலே முன்கூட்டிய சில தீர்மானங்களை ஈரான் எடுக்க வேண்டி இருக்கும். எங்களினுடைய பதிலடி அப்படி என்பது தீர்க்கமானதாகவும் நிச்சயமானதாகவும் எதிரி எதிர்பாராத புறத்தில் இருந்து ஈரான் தன்னுடைய பதிலடியை எதிரிக்கு வழங்கும் அப்படின்னு சொல்லி அலி கமேனியினுடைய மூத்த ஆலோசகரான அலி ஷம்கானி இன்னைக்கு சொல்லியிருக்கிறது, ஈரானினுடைய உச்ச தலைவர்கிட்ட இருந்து வந்த ஓர்டர் தான் இது அப்படி என்றும் நாம இதை கருத்தில் கொள்ளலாம். அதாவது அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் நாங்க உடனடியாக ஈரானுக்கு அடிப்போம் என்று சொன்னாங்க தானே, அதுக்கு ஈரான் சைட்ல இருந்து ஒரு கருத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இவங்க என்ன சொல்றதை பார்க்க கூட சின்ன ஒரு கல்குலே கல்குலேஷன் ஒண்ணு நாம பண்ணி பார்க்கலாமே. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப அமெரிக்கா இஸ்ரேல் ஆகிய இந்த கூட்டணி ஈரானுக்கு எதிராக தாக்குவதற்கு முதல் ஈரான் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத ஈரானினுடைய இந்த தலைவர்களினுடைய கூற்று நமக்கு உணர்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு புறமாக இருக்க. அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, துருக்கியினுடைய இஸ்தான்புல்ல இஸ்ரேல் கிரீஸ் சைப்ரஸ் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் துருக்கியினுடைய இன்டெலிஜென்ஸுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது துருக்கியினுடைய இஸ்தான்புல்ல அதிகப்படியான தாக்குதல் செஞ்சு, இஸ்தான்புல் ஒரு பாலம் ஒன்று இருக்கு, அதாவது ஆசியாவையும் ஆப்பிரிக்காவையும் இணைக்கிற உலகத்தோட மிக முக்கியமான இடம் இஸ்தான்புல். அது மட்டும் இல்லாம ஏழு சிலுவை யுத்தம் நடந்த இடம் இஸ்தான்புல். உலகத்தோட மிகப்பெரிய வரலாறுகளை பேசும் இடமாக இஸ்தான்புல் இருக்கு. அந்த இஸ்தான்புல்ல கைப்பற்றுவதற்குரிய வேலைகளை சைப்ரஸ், கிரீஸ், இஸ்ரேல் இந்த மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து செயலாற்றுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி கைப்பற்றுறதுக்கு அவங்க பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஐசிஸ் தீவிரவாதிகளை வச்சு இஸ்தான்புல் ஃபுல்லா பும் வச்சு இஸ்தான்புலை கைப்பற்றுறதுக்குரிய வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தாக்குதல்கள் ஃபுல்லா நடந்த உடனே கிரீஸ்ல இருந்து தரை வழியூடாக படைகளை அனுப்பி இஸ்தான்புல்ல கைப்பற்றுவதே இஸ்ரேலினுடைய நோக்கமாக இருக்கு. ஆனா அதை இஸ்ரேலியர்கள் கைப்பற்ற மாட்டாங்க, கிரீஸை வச்சு கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர்களினுடைய கருத்துக்கள் ஒரு புறம் இருக்கிற நேரத்துல இஸ்தான்புல் ஃபுல்லா பொம் வைக்கிறதுக்கு ஐசிஸ் தீவிரவாதிகள் ரெடி ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இஸ்தான்புல்லினுடைய வழக்கறிஞர்கள் டீம் ஒன்று வெளிப்படையான அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டதை தொடர்ந்து துருக்கியினுடைய இன்டெலிஜென்ஸ், துருக்கியினுடைய போலீசார் இஸ்தான்புல் ஃபுல்லா வந்து நேற்று சோதனை நடாத்தி இருக்காங்க. இந்த சோதனையின் போது ஐசிஸ் தீவிரவாதிகள் நூற்றி பத்து பேரை இஸ்தான்புலுக்குள்ள துருக்கி கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்துது. எப்படி இவ்வளவு பேர் இஸ்தான்புலுக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம துருக்கி இப்ப உஷாராகி இருக்காங்க. ஈரானுக்குள்ள இஸ்ரேல் ஆரம்ப காலகட்டங்கள்ல பன்னெண்டு நாள் யுத்தத்துல எப்படி தாக்குதல்கள் ஆரம்பிச்சாங்க, தீவிரவாத தாக்குதல்கள் ஊடாகத்தான் ஈரானுக்குள்ள தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பிச்சாங்க. இதனூடாகவும் துருக்கி இப்ப உஷாராகி உள்நாட்டுக்குள்ள ஏற்படுற பிரச்சனைகளை தடுக்கிறதுக்காக பல முக்கியமான பாதுகாப்பு செயற்திட்டங்களை தொடர்ச்சியாக துருக்கி செஞ்சு கொண்டு வராங்க. அதாவது இஸ்ரேலினுடைய பிளான் இதாங்க, த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற இந்த மேப். இந்த மேப்ல வந்து இஸ்ரேல், சிரியா, லெபனான், துருக்கியினுடைய ஒரு பகுதி, சிரியாவினுடைய ஒரு பகுதி, சவுதி அரேபியாவினுடைய அரைவாசி பகுதி, சினாய் பள்ளத்தாக்கு உட்பட ஈஜிப்டினுடைய முக்கியமான பகுதி, இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு த கிரேட்டர் இஸ்ரேல் திட்டத்துக்கு தான் இப்ப இஸ்ரேல் வந்து சிரியாவை குழப்பறதா இருக்கலாம், துருக்கியை குழப்ப தோங்குறதா இருக்கலாம், ஈரான் அழிக்க துடிக்கிறதா இருக்கலாம், யமனை ரெண்டா டிவைட் பண்ண போறதாக இருக்கலாம், சோமாலிலாண்டை உருவாக்கினதாக இருக்கலாம். இது எல்லாமே த கிரேட்டர் இஸ்ரேல் திட்டத்தினூடாகத்தான் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளாம இஸ்ரேல் என்னத்தை பிளான் பண்றானல் அப்படிங்கிறது நமக்கு புரியாது. வளர்ச்சி இப்ப மத்திய கிழக்கு குழப்புற வேலைகள்ல இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டியது நமது கடமைகள் ஒன்றா இருக்கு. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கி இருக்கோம். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். இந்த வீடியோ சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளோட வீடியோ பார்த்து நம்மளோட வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.